தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர்களில் ஒருவரான vijay sethupathi பாலியல் புகாரில் சிக்கியுள்ளார். இது தொடர்பாக ரம்யா மோகன் என்ற பெண் தமது சமூக ஊடகத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் தமக்கு நன்கு அறிமுகமான ஒரு பெண்ணை vijay sethupathi பாலியல் ரீதியில் பயன்படுத்திக் கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். தனது ஆசைக்கு இணங்க கேரவன் வாகனத்தில் வைத்து அந்த பெண்ணுக்கு ரூபாய் இரண்டு லட்சமும் பாலியல் விருப்பங்களுக்கு ஐம்பதாயிரமும் vijay sethupathi கொடுத்ததாக குறிப்பிட்டுள்ளார் ரம்யா. சினிமா வாய்ப்புக்காக படுக்கைக்கு அழைக்கும் வழக்கம் அதிகரிப்பதாகவும் இது வெறும் விளையாட்டல்ல என்றும் அவர் கூறியுள்ளார். நான் நன்கு அறிந்து பாதிக்கப்பட்ட அந்த பெண் இத்தகைய சூழலுக்கு இழுத்து செல்லப்பட்டது தற்போது மறுவாழ்வு மையத்தில் சிகிச்சை பெற்று வருகிறார். அந்த பெண்ணை பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்துள்ளார் vijay sethupathi. ஆனால் இன்று நல்லவர் போன்று வேடம் போடுகிறார். இப்படித்தான் அந்த பெண்ணை போன்றுதான் பலரது கதையும் உள்ளது. முன்னதாக இது குறித்து பதிவிட்ட பெண் அதை உடனடியாக நீக்கியதாக தெரிகிறது. ஆனால் ரம்யா மோகன் அதனை தமது பதிவில் விஜய் சேதுபதியை சாடியுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த ரசிகர்கள் ரம்யா மோகனை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். எனினும் vijay sethupathi இந்த விவகாரம் குறித்து எந்த விளக்கமும் அளிக்கவில்லை. இந்நிலையில் சிலர் உண்மையை ஒப்புக்கொள்வதை விட பாதிக்கப்பட்டவரை குறை சொல்வதிலும் ஆதாரம் குறித்து கேள்வி எழுப்புவதிலும் தான் தங்களது கவனத்தை செலுத்துகிறார்கள். பாதிக்கப்பட்ட பெண்ணின் தொலைபேசி உரையாடல், அவரது பதிவு ஆகியவற்றை பார்க்கும்போது அவரது வலியும் வேதனையும் நன்கு புரிகிறது என்றும் ரம்யா மோகன் மேலும் கூறியுள்ளார்.